ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து previous year question வந்து தமிழ் வந்து 50 வந்து பார்ப்போம். கண்ணகி எனும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கண்ணகி அப்படின்னா வந்து கண்களால் நகுபவள் தான் வந்து கண்ணகி அப்படிங்கிறாங்க. அப்புறம் கண்ணகி அப்படின்னா வந்து மாநாய்க்கனின் மகள் தான் வந்து கண்ணகி அப்படிங்கிறாங்க. இதே மாசாத்துவானின் மகன் தான் வந்து கோவலன். இவங்க ரெண்டு பேரோட வரலாற்றை கூறுற நூல் தான் வந்து சிலப்பதிகாரம் அப்படிம்பாங்க. அதனால தான் வந்து கோவலன் கண்ணகியோட வரலாற்றை கூறுறதுனால, ஒரு குடிமக்களோட வரலாற்றை கூறுறதுனால தான் அது ஒரு குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ கண்ணகி அப்படின்னா வந்து அந்த சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா கண்களால் நகுபவள் அப்படிங்கிறாங்க. பகுதி 1 and 2 பார்த்துக்கோங்க. குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடமும். அப்போ வந்து அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா கிழங்கு அகழ்தல் அப்படிங்கிறாங்க. முல்லை வந்து என்னன்னா மலையும், குறிஞ்சி வந்து மலையும் மலை சார்ந்த இடம், அதனால கிழங்கு அகழ்தல். முல்லை வந்து காடும் காடும் சார்ந்த இடம், அதனால அந்த வரகு விதைத்தல் அப்படிங்கிறாங்க. மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடம், ஸோ வந்து நெல் அறிதல் அப்படிங்கிறாங்க. நெய்தல் வந்து என்ன கடலும் கடல் சார்ந்த இடம், உப்பு விற்தல் அப்படிங்கிறாங்க. குறிஞ்சினா வந்து கிழங்கு அகழ்தல், முல்லை வந்து வரகு விதைத்தல், மருதம் நெல் அறிதல், நெய்தல் வந்து உப்பு விற்றல். வண்ணம், வடிவம், அளவு, சுவை என இந்த நான்கும் எதனோடு தொடர்புடையது அப்படின்னா வந்து பண்பு தொகை அப்படிங்கிறாங்க. வண்ணம், வடிவு, அளவு, சுவை ஏன்னா இந்த நான்கும் எதனுடன் தொடர்புடையதுன்னா பண்பு தொகை அப்படிங்கிறாங்க. வெண்டலை விரவிய கலிவெண்பாவால் பாடப்படுவது எது அப்படின்னா வந்து தூது அப்படிங்கிறாங்க. வெண்டலை விரவிய கலிவெண்பாவால் பாடப்படுவது வந்து தூது. அடுத்து ஒரு பொறுத்துக. வினைத்தொகை அப்படின்னா வந்து செய்தொழில் அப்படிங்கிறாங்க. உவமை தொகை அப்படின்னா வந்து மதிமுகம். உம்மை தொகை நாலிரண்டு. அன்மொழி தொகைனா பவளவாய் பேசினால். வினைத்தொகைனா செய்தொழில், உவமை தொகை மதிமுகம், உம்மை தொகை நாலிரண்டு, அன்மொழி தொகை வந்து பவளவாய் பேசினாள். அவன் உழவன் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வந்து ஒரு குறிப்பு வினைமுற்று அப்படிங்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து காலத்தை வந்து காட்டலை, அவன் உழவன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ வந்து அது வந்து ஒரு குறிப்பு வினைமுற்று. பிழையற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க அப்படிங்கிறாங்க. வயலில் வந்து மாடுகள் வந்து மேய்ந்தன. ஸோ வந்து ஒரு பன்மை, அதனால் வந்து முடிகிறதும் வந்து பன்மையில தான் வந்து முடியணும். வயலில் மாடுகள் வந்து மேய்ந்தது அப்படின்னு வந்து வராது. மேய்ஞ்சது அதுவும் வந்து கரெக்டான ஒரு ஃபார்மேட்டே கிடையாது. வயலில் மாடுகள் மேய்ந்தது அதுவும் வராது. ஸோ நமக்கான கரெக்டான ஆப்ஷன் வந்து என்ன அப்படின்னா வயலில் மாடுகள் மேய்ந்தன. பெயர் சொல்லின் வகை அறிதல் கேட்குறாங்க. நடிகன் அப்படின்னா வந்து ஒரு தொழில் பெயர் அப்படிங்கிறாங்க. பொன்னியிடம் தேன்மொழி தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினால் எவ்வகை தொடர்?
சாரி. பொன்னியிடம் தேன்மொழி தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினாள் அப்படின்னா வந்து என்ன கூற்று? நேர்கூற்றா அயற்கூற்றா அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு அயற்கூற்று வாக்கியம். பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. பெறா, தழியி, கெடுப்பதுவும் இதெல்லாம் வந்து என்ன அளபெடையில் வந்து வருது. அண்ணன் மட்டும்தான் வந்து ஆடோன்னா இருக்குது, அது மட்டும்தான் ஆன்சர். யாப்பு என்றால் டேஸ் என்பது பொருள். யாப்பு அப்படின்னா வந்து கட்டுதல் அப்படிங்கிறாங்க. நாயக்கர் மரபில் முடிசூட்டி கொண்ட பெண் அரசி யார் அப்படின்னா ராணி மங்கம்மாள் தான். இது வந்து ஒரு ஓல்டு புக் கண்டென்ட்டை பார்த்துங்க. நாயக்கர் மரபில் முடிசூட்டி கொண்ட பெண் அரசி யார் அப்படின்னா ராணி மங்கம்மாள். உலகின் 8வது அதிசயம் என பாராட்டப்படுபவர் யார் அப்படின்னா வந்து ஹெலன் கெல்லர் தான் வந்து உலகின் 8வது அதிசயம் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துங்க. திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புன்னா 7. திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்பு உள்ளதுன்னா 7 என்ற எண்ணுக்கும் திருக்குறளுக்கும் தொடர்பு உண்டு அப்படிங்கிறாங்க. 99 வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெறும் நூல் என்ன அப்படின்னா குறிஞ்சிப்பாட்டு அப்படின்னு. கபிலர் தான் வந்து குறிஞ்சிப்பாட்டு வந்து எழுதியிருப்பாரு. இதில் வந்து எத்தனை வகையான பூக்களின் பெயர்கள் இருக்குது அப்படின்னா 99 வகையான பூக்களின் பெயர்கள் வந்து இருக்குது. இதே குறிஞ்சி திட்டு அப்படின்னா வந்து பாரதிதாசன். அந்த வித்தியாசத்தை பார்த்துங்க. குறிஞ்சிப்பாட்டுனா கபிலர், குறிஞ்சி திட்டுனா வந்து பாரதிதாசன். மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது எது அப்படிங்கிறாங்க லெமூரியா. குமரகுருபரர் வந்து எழுதாத நூல், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. எழுதிய நூலில் எழுதாத நூல். அவர் எழுதிய நூல்கள்லாம் பார்த்துங்க. கந்தர் கலிவெண்பா, மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம், இதெல்லாம் வந்து குமரகுருபருடைய நூல்கள். தாயுமானவரின் நினைவு இல்லம் எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் வந்து தாயுமானவரின் நினைவு இல்லம் வந்து இருக்குது. இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் புகழப்படுபவர் யார் அப்படின்னா வந்து வாணிதாசன் தான் வந்து சொல்கிறாங்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் வந்து வாணிதாசன். குளிர்பதன பெட்டியில் பயன்படுத்தப்படும் டேஸ் உயிர்வளி படலத்தை சிதைப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறாங்க. குளோரோஃப்ளூரோ கார்பன் இதுதான் வந்து என்ன அந்த ஓசோன் படலத்தை வந்து சிதைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குளோரோஃப்ளூரோ கார்பன் வந்து எதில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா வந்து குளிர்பதன பெட்டியில் வந்து பயன்படுத்துகிறாங்க. திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார் அப்படின்னா வந்து குமரிலப்பட்டர் அப்படிங்கிறாங்க. திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் வந்து குமரிலப்பட்டர். சீர்திருத்த காப்பியம் என பாராட்டப்படுவது வந்து மணிமேகலை. ஒரு முதல் சமய காப்பியம் அப்படின்னாலும் மணிமேகலை தான் சொல்லுவாங்க. முதல் சீர்திருத்த காப்பியம் அப்படின்னாலும் வந்து நமக்கு வந்து மணிமேகலை தான் வந்து சொல்லுவாங்க. அது வந்து மணிமேகலை வந்து ஒரு பௌத்த காப்பியம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் வந்து குண்டலகேசியும் வந்து பௌத்த காப்பியம். ஸோ ஐம்பெரும் காப்பியங்களில் வந்து உள்ள பௌத்த நூல்கள், பௌத்த காப்பியங்கள் அப்படின்னா வந்து மணிமேகலையும் குண்டலகேசியும். இதில் நமக்கான கேள்வி என்ன? சீர்திருத்த காப்பியம் என பாராட்டப்படுவது எது அப்படின்னா வந்து மணிமேகலை.
ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் வந்து என்ன மெயினாக வந்து பட்டினப்பாலை தான் வந்து சொல்லுவாங்க. ஏற்றுமதி இறக்குமதி குறித்த நூல்கள் வந்து பட்டினப்பாலை வந்து மதுரை காஞ்சியம். சரிந்த குடலை புத்த துறவிய சரி செய்த செய்தியை கூறும் நூல் எது அப்படின்னா வந்து மணிமேகலை தான் வந்து. மணிமேகலை 2 கேள்வி வந்திருக்கு, பார்த்துங்க. ஒரே கொஸ்டினில் வந்து ரிப்பீட்டடாக வந்து ஒரே கண்ணை இதுதான் கேட்குறாங்க பாருங்க. மணிமேகலை வந்து அங்கே சீர்திருத்த காப்பியம் அப்படின்னாங்க, அடுத்து கேட்டிருக்காங்க. சரிந்த குடலை புத்த துறவிய சரி செய்த செய்தியை கூறும் நூல் என்னன்னா மணிமேகலை. மோஸ்ட்டாக வந்து அது வந்து ஒரு பௌத்த காவியம்னு சொல்லிட்டோம். உங்களுக்கு ஆன்சர் தெரியலை அப்படின்னாலும் கேள்வியில் இருக்கு பாருங்க, புத்த துறவியர் அப்படின்னு. ஸோ அதை வச்சு நீங்கள் ஆன்சரை வந்து கொண்டாந்துருங்க. மணிமேகலை இருக்க வாய்ப்பு அதிகம் இருக்குது அப்படின்ட்டு. நான் ஆன்சர் தெரியலை அப்படிங்கையில இது மாதிரியான டெக்னிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்க. நான்மணி மாலை அப்படின்னா வந்து அது வந்து ஒரு சிற்று இலக்கியம் அப்படிங்கிறாங்க. மலரும் மாலையும் வந்து கவிதை அப்படிங்கிறாங்க. நான்மணி கடிகை வந்துன்னா அது வந்து ஒரு 18 கீழ்கணக்கு நூல், அதனால வந்து அது அற இலக்கிய நூல்னால நீதி நூல் அப்படிங்கிறாங்க. தேம்பாவணி வந்துன்னா அது ஒரு காப்பியம், வீரமாமுனிவர் தான் தேம்பாவணி எழுதியிருப்பார், அது வந்து ஒரு காப்பியம் அப்படிங்கிறாங்க. நான்மணி மாலை அப்படின்னா சிற்றிலக்கியம், மலரும் மாலைனா கவிமணி எழுதினது கவிதை, நான்மணி கடிகை வந்து ஒரு நீதி நூல், தேம்பாவணி வந்து காப்பியம். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை பாரதிதாசன். அதே மாதிரி அடுத்த ஒரு கேள்வி வந்து என்ன, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை, அதுவும் திருப்பி திருப்பி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து பாரதிதாசன். பாரதிதாசனை வந்து என்னன்னு சொல்லுவாங்க, புரட்சி கவின்னு சொல்லுவாங்க, பாவேந்தன்னு சொல்லுவாங்க, இயற்கை கவிஞர். அது வந்து நீங்கள் அதிகம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, அதை நோட் பண்ணிக்கோங்க. இயற்கை கவிஞர், புரட்சி கவின்னு சொன்னது வந்து அண்ணா சொல்லியிருப்பாங்க பாரதிதாசனை. பாவேந்தர் அப்படின்னு வந்து பெரியார் கூப்பிட்டுருப்பாங்க யார, பாரதிதாசனை. இவருக்கு வந்து இயற்கை கவிஞர் அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. கூடுகட்டி வாழும் பாம்பு எது அப்படின்னா வந்து ராஜநாகம் தான் வந்து கூடுகட்டி வாழும் பாம்பு. இது வந்து ஒரு புக் கண்டென்ட்டு தான், ஓல்டு புக். மணிமேகலையில் விருட்சக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார் அப்படின்னா காயச்சண்டிகை அப்படிங்கிறாங்க. மணிமேகலையில் விருட்சக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார் அப்படின்னா வந்து காயச்சண்டிகை. தென்னிந்தியாவின் ஏத்தன்ஸ் என்னும் புகழ்மிக்க நகரம் எங்கு, புகழ்மிக்க நகரம் வந்து எதுனா மதுரை. மதுரையை தான் வந்து தென்னிந்தியாவின் ஏத்தன்ஸ் அப்படிங்கிறாங்க. சதகம் என்பது வந்து 100 பாடல்களை கொண்ட நூலை குறிக்கிறதா வந்து சதகம். கண்டனன் கற்பினுக்கணைய கண்களால் இவ்வடிகள் அனுமன் பெற்ற புகழ் பெயர் வந்து என்ன, சொல்லின் செல்வன். ஸோ டைரக்டாகவே கேட்கலாம். அவர் வந்து என்ன, அனுமன் வந்து கண்டனன் கற்பினுக்கணைய கண்களால் அப்படிங்கிறாரு. ஸோ வந்து என்ன, சொல்லின் செல்வன், செல்வன் அப்படின்னா வந்து அனுமன், சொல்லின் செல்வர் அப்படின்னா வந்து ராபி சேதுப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து அனுமனை வந்து என்ன சொல்றாங்கன்னா சொல்லின் செல்வன் அப்படிங்கிறாங்க. சிங்கங்களே எழுந்து வாருங்கள், நீங்கள் வந்து செம்மறியாடுகள் என்ற மயக்கத்தை உதறி தள்ளுங்கள் என கூறியவர் யார் அப்படின்னா வந்து விவேகானந்தர் தான் சொல்லியிருக்காங்க. சிங்கங்களே எழுந்து வாருங்கள், நீங்கள் வந்து செம்மறியாடுகள் என்ற மயக்கத்தை உதறி தள்ளுங்கள் அப்படின்னு சொன்னது வந்து விவேகானந்தர். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை வந்து பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் அப்படின்னு சொன்னது வந்து பாரதிதாசன்.
பொருத்தமான விடையை வந்து எழுத. துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் யார் அப்படிங்கிறாங்க. ராமச்சந்திர கவிராயர் தான். துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் வந்து ராமச்சந்திர கவிராயர். களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்ற கூறியவர் யார் அப்படிங்கிறாங்க. பொன்முடியார். இது எந்த நூல் அப்படின்னா வந்து புறநானூரில் வரும். இதை சொன்னது யார் அப்படின்னா வந்து பொன்முடியார். களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று கூறியவர் பொன்முடியார். அழுது அடியடைந்த அன்பர், இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துங்க. அழுது அடியடைந்த அன்பர் வந்து மாணிக்க வாசகர். மறைமலை அடிகள் தாம் நடத்தி வந்த ஞானசாகரம் இதழை தூய தமிழில் எங்கனம் பெயர் மாற்றம் செய்தார் அப்படிங்கிறாங்க. ஞானக்கடல் அப்படிங்கிறாங்க. இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஏன்னா இது வந்து அறிவுக்கடல் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஞானசாகரம் என்ற இதழை தூய தமிழில் எங்கனம் பெயர் மாற்றம் செய்தார் அப்படிங்கிறாங்க. நான் இதை உங்களுக்கு கமெண்ட்ல இதுக்கான ஆன்சர் கொடுக்குறேன். ஏன்னா மோஸ்ட்டாக வந்து ஆப்ஷன் வந்து பி இருக்க தான் வந்து வாய்ப்பு இருக்குது. நான் இப்போ ஆன்சர் வந்து கமெண்டில் சொல்கிறேன். ஜல்லிக்கட்டு எனும் எருதாட்டத்தை வைத்து வாடிவாசல் என்னும் நாவலை எழுதியவர் யாருன்னா சி.சு. செல்லப்பா. ஜல்லிக்கட்டு எனும் எருதாட்டத்தை வைத்து வாடிவாசல் என்னும் நாவல் வந்து எழுதியவர் வந்து செல்லப்பா, சி.சு. செல்லப்பா. திருமணம் செல்வகேசவராய முதலியார் தமிழின் எப்பிரிவுக்கு வந்து மிகவும் தொண்டு செய்தார் அப்படிங்கிறாங்க. உரைநடைக்கு வந்து தொண்டு செய்தார் அப்படிங்கிறாங்க. தமிழ் உரைநடையின் தந்தை என மெச்ச தகுந்தவர் வந்து யாழ்ப்பாணத்தை வந்து ஆறுமுக நாவலர். ஆறுமுக நாவலர் பற்றி வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க பார்த்துங்க. தமிழ் உரைநடையின் தந்தை என மெச்ச தகுந்தவர் வந்து யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலர் அப்படிங்கிறாங்க. முத்தொள்ளாயிரம் இவர்களை பற்றிய புகழ் பாடல் வந்து என்ன அப்படின்னா, முத்தொள்ளாயிரம்னா யார் பற்றின பாடல்கள் அப்படின்னு கேட்குறாங்க. சேர சோழ பாண்டியர்கள். சேர சோழ பாண்டியர்கள் அவங்களோட 3 பேரையும் சேர்த்து தான் வந்து 900. அந்த 3 பேரோட 900 தான் முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிறாங்க. ஸோ சேரருக்கு 900, சோழருக்கு 900, பாண்டியருக்கு 900 கிடையாது. 3 பேருக்கும் சேர்ந்தே வந்து 900 பாடல்கள் தான். ஸோ முத்தொள்ளாயிரம் யாரை பற்றிய பாடல்கள்னா சேர சோழ பாண்டியர்களை பற்றினது. சிக்கனம் அப்படின்னா வந்து சுரதா சொல்கிறாங்க. மனிதநேயம் வந்து ஆலந்தூர் கோ மோகனரங்கன். காடு வந்து வாணிதாசன். இதில் வந்து காடும் சிக்கனமும் திருப்பி திருப்பி கேட்குறாங்க பார்த்துங்க. வேலைகள்ல வேள்விகளை வந்து கவிஞர் தாரா பாரதி. சிக்கனம் அப்படின்னா சுரதா. மனிதநேயம் வந்து ஆலந்தூர் கோ மோகனரங்கன். காடு வாணிதாசன். வேலைகளில் வேள்விகளை வந்து கவிஞர் தாரா பாரதி. நம்ம இந்த கொஸ்டின்லேயே இப்போ என்ன பார்த்தோம், தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு வந்து வாணிதாசன் பார்த்தோம். மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் யாருன்னா பாரதிதாசன்.
சேர தாண்டவம் அதெல்லாம் வந்து எழுதியிருப்பாங்க. மணிமேகலை, வெண்பா, கண்ணகி புரட்சி காப்பியம் இதெல்லாம் வந்து இதோட ஆசிரியர்லாம் வந்து யாருன்னா பாரதிதாசன். பாரதிதாசன், பாரதியார், பெரியார், அம்பேத்கர் இவங்களை பற்றிலாம் நிறைய படித்து வச்சுக்கோங்க. புக்கில் எங்கெங்கெல்லாம் இவங்களோட கண்டென்ட் வந்து தமிழில் கிடைக்குதோ எல்லாமே பார்த்து வச்சுங்க. ஏன்னா அவங்க தான் திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்காங்க. மோர் தென் 3 கொஸ்டின்ஸ் வந்து ஒரே பாரதிதாசனை பற்றியே கேட்குறாங்க, இல்லைன்னா அண்ணாவை பற்றியே கேட்குறாங்க. அதனால் வந்து என்ன இவங்களோட பாரதியார், பாரதிதாசன், பாவலர் பெருஞ்சித்திரனார், பெரியார், அம்பேத்கர் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா புக் கண்டென்ட் தான் கேட்க போகிறாங்கங்கையில் புக்கில் அவங்கள பற்றி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து நல்லா வந்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. 1942 பர்மாவிலிருந்து புறப்பட்டு இந்தியா வந்து சேர்ந்தது விவரிக்கும் மிக சிறந்த பயண நூலான பர்மாவழி நடைப்பயணம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து வே. சாமிநாத சர்மா அப்படிங்கிறாங்க. 1942 பர்மாவிலிருந்து இந்தியா வந்து சேர்ந்தது விவரிக்கும் பயண நூல் வந்து பர்மாவழி நடைப்பயணம் அப்படிங்கிறாங்க. அந்த என்ன ஒன்றும் இல்லை, டைரெக்டாக பர்மாவழி நடைப்பயணம் அந்த நூலின் ஆசிரியர் யார் அதை தான் இப்படி லென்த்தியாக கொடுத்துருக்காங்க, வே. சாமிநாத சர்மா அப்படிங்கிறாங்க. ஆனந்த தேன் என்ற நூலின் ஆசிரியர் வந்து க வந்து சச்சிதானந்தன் அப்படிங்கிறாங்க. ஆனந்த தேன் என்ற நூலின் ஆசிரியர் வந்து க. சச்சிதானந்தன். விடுதலை கவி, விடுதலை கவினா வந்து பாரதியார் வந்து சொல்கிறாங்க. திவ்ய கவி வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார், கவிஞரேறு வந்து வாணிதாசன், கவிக்கோ அப்துல் ரஹ்மான். விடுதலை கவினா வந்து பாரதியார் சொல்கிறாங்க. மகாகவியும் வந்து பாரதியார் தான் சொல்லுவாங்க. திவ்ய கவி வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார், கவிஞரேறு வந்து வாணிதாசன், கவிக்கோ அப்துல் ரஹ்மான். பூங்கொடி வந்து முடியரசன் வரும். கொடி முல்லை வந்து வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி வந்து கண்ணதாசன், பட்டத்து அரசி யாருன்னா சுரதா சொல்கிறாங்க. பூங்கொடி முடியரசன், திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு யாரை சொல்லுவாங்க? முடியரசன் தான் சொல்லுவாங்க. கொடி முல்லைனா வந்து வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி வந்து கண்ணதாசன் சொல்கிறாங்க. பட்டத்தரசி வந்து சுரதா. வடமொழியில் முகுந்தமாலை என்னும் நூலை வந்து இயற்றியவர் யார் அப்படின்னா குலசேகர ஆழ்வார் தான். பெருமாள் திருமொழி என்ற நூலையும் வந்து எழுதியிருப்பாங்க குலசேகர ஆழ்வார் தான். இப்போ வடமொழியில் வந்து முகுந்தமாலை என்னும் நூலை வந்து இயற்றியவர் வந்து குலசேகர ஆழ்வார் தான் சொல்கிறாங்க. பாயிருளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து என்னன்னா சிலப்பதிகாரம் வந்து சொல்கிறாங்க. பாற்றுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ளை என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிலப்பதிகாரம்.
திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் யார் அப்படின்னா வந்து மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம். இது வந்து திருப்பி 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 இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நல்லா பார்த்துங்க. ஒரு இடம் வந்து இயர் கேட்குறாங்க, இல்லை அப்படி இல்லையா எங்கே வெளியிட்டாங்கன்னு வரையும் கேட்டதே கிடையாது. தஞ்சையில் வெளியிட்டவர், முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார் அப்படின்னு ஞானப்பிரகாசம் தான் ஆப்ஷன் வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 1812 திருக்குறளை பதிப்பித்து வெளியிட்டவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. மலையத்துவச மகன் ஞானப்பிரகாசம். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு 50 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருப்போம். 50னா 50 மட்டும் பார்த்துருக்க மாட்டோம், ரொம்ப எக்ஸ்ட்ராவுமே பார்த்துருப்போம். பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.